அவருடைய சமூகத்திலே நம்மை நாமே அர்ப்பணிப்போம். திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. அருட்கடலாம் ஈசன் அடியவர் பாசன், அருட்கடலாம் ஈசன் அடியவர் பாசன், உருக்கம் நிறைந்தவின் உயிரான நேசன், திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. ஆவியும் ஆன்மாவும் ஆண்டவர் பங்கே, ஆவியும் ஆன்மாவும் ஆண்டவர் பங்கே, பூவில் அவரல்லால் புகலிடம் எங்கே. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. உலகில் மெழுகு போல் உருகுதல் நெஞ்சம், உலகில் மெழுகு போல் உருகுதல் நெஞ்சம், மலையாதும் திருவடி வணங்கினேன் தஞ்சம், திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ.
கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ? தெய்வத்தை தேடாமல் நான் பிழைப்பேனோ? இந்த மகிழ்ச்சியான பண்டிகை நாளிலே உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோடு ஆண்டவர் பேசும். உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க எனக்கு பலன் தாரும், எங்களுக்கு பலன் தார். நீரல் நாங்கள் ஆண்டவரை உம்முடைய பாதத்திலே வருகிறோம். அடியேனை முற்றிலுமாக மறைத்து கொள்ளும். நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென். மீண்டுமாக உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக ஆண்டவருடைய வார்த்தையை நான் அளிக்கும்படியாக ஆண்டவர் எனக்கு தந்த நல்ல இந்த வாய்ப்புக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னை அன்போடு அழைத்த உங்களுடைய சேகர குருவானவர் மதிப்பிற்குரிய JAD Manohar ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் கூறுகிறேன். ஐயா அவர்களை பல ஆண்டுகளாக நான் அறிவேன். நான் மிஷினரியாக இருந்த காலத்திலே அவர்கள் முதலாவது பாண்டவர் மங்கலம் சேகரத்திலே எனக்கு அறிமுகமானார்கள். அதற்கு பிறகு அவர்கள் அநேக சேகரங்களிலே பணி செய்தார்கள். போல்பேட்டை மற்ற இடங்களிலே பணி செய்தார்கள். திருமண்டல அதாவது நற்செய்தி அர்ப்பணித்துறையிலே அவர்கள் மிக துடிப்பாக பணி செய்தார்கள். நாங்கள் அடிக்கடி மிக நெருங்கிய நண்பர்களாக ஆண்டவருடைய அன்பிலே நாங்கள் ஒருவரை ஒருவர் அதிகமாக சந்தித்து பேசுவதுண்டு. இந்த நாளிலே அழைத்தார்கள். உங்கள் மத்தியிலே வெகு நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு பாரம்பரிய ஆராதனையிலே பங்கு பெற ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தார். பிள்ளையன்மனை சேகரத்தில் 5 ஆண்டுகள் பணி செய்த பொழுது இதே மாதிரி பவனி பாடல், அழகான கொயர், நம்ம கொயர் மாதிரி ரொம்ப அழகான நம்ம கொயரில் ரொம்ப உண்மையிலே நான் ஆண்டவரை மகிமைப்படுத்தினேன். அழகான நம்முடைய கொயர். இதுபோல ஒரு மகிமையான ஆலயத்தில் வந்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நேற்றைய தினத்திலே ஸ்பிக் நகர் சேகரத்திலே ரோமன் கத்தோலிக்க பங்கு தந்தைகளும் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை ஆயர்களும் நாங்கள் சிலர் சென்றோம். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்படியாக ஆண்டவர் எனக்கு ஒரு கிருபை கொடுத்தார். இன்றைக்கு இந்த பண்டிகை நாளிலே உங்களோடு கூட நிற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பல முறை உங்களுடைய ஆலயத்திற்கு நான் வந்திருக்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய அனாதி தீர்மானத்தின்படி உங்களோடு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் 84 நாம் முதலாவது வாசித்தோம். சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமான. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவணமா இருக்கிறது.
இந்த திரித்துவ ஆலயத்திலே ஆண்டவருடைய மகிமையின் இந்த சன்னிதானத்திலே இந்த பிரதிஷ்டை நாளிலே நான் மூன்று காரியங்களை உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, ஆலய வாஞ்சை என்பது நமக்கு இருக்க வேண்டும். பண்டிகைகள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு பெரிய காரியம். உலகத்திலே எத்தனையோ பேர் கடந்து போயிருக்கிறார்கள். எவ்வளவோ மரணங்கள், பயங்கரமான விபத்துக்கள், இவைகளின் மத்தியிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பாதுகாத்து இந்த பண்டிகை நாட்களை காண செய்திருக்கிறார். ஆகவே ஆலயத்தை வாஞ்சையோடு தேடுவோம், மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். எஸ்ராவின் புத்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே தேவனுடைய ஆலய பிரதிஷ்டையை சந்தோஷமாக என்ன செய்தாங்களா? கொண்டாடினார். சந்தோஷமாக கொண்டாடினார்கள். சங்கீதம் 95:6 நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வார். பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம். நம்மை உண்டாக்கின கர்த்தர் பிரமிக்கத்தக்க அதிசயமாக தாயின் கருவிலே நம்மை தெரிந்தெடுத்து அவருடைய பிள்ளைகளாக வாழ வைத்து நம்மை உருவாக்கி இருக்கிறாரே, நம்ம வாழ வைத்திருக்கிறாரே. ஆலயத்திலே எவ்வளவு வாஞ்சியா இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு பேரரசன் தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியார். உலகத்தில் எத்தனையோ இன்பங்கள் இருக்கிறது, எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது, அவையெல்லாம் மாயையானகள். ஆனால் ஆலயத்தில் வந்து ஆண்டவரை பாடி ஆண்டவரை ஆராதிப்பது, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பது உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதை மாதிரி மகிழ்ச்சி வேற எங்கேயுமே கிடையாது. இதை மாதிரி மகிழ்ச்சி எங்கேயுமே கிடையாது. ஆலயத்தை வாஞ்சிக்கிறோம். நாம அநேக காரியங்களுக்காக கவலைப்படுகிறோம். ஆண்டவர் நமக்கு ஈவாக தந்திருக்கிறார். கேரளாவிலே ஒரு போதகர் ஆலயத்திலே பிரசங்கம் செய்வார். குறிப்பிட்டாப்புல ஒரு உறுப்பினர் ஆலயத்திற்கே வருவது கிடையாது. அவர் அங்கே வீடு சந்திக்க போகும்போது அந்த உறுப்பினர் வீட்டில் போய் ஜெபித்து, ஐயா ஆலயத்துக்கு வாங்க, ஆலயத்துக்கு வாங்க, ஆலயத்துக்கு வராமல் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவருக்கு புத்தி சொன்னார். எனக்கு நிறைய காரியங்கள் இருக்கு, நிறைய ஷெட்யூல், நிறைய ப்ரோக்ராம் இருக்கு, எனக்கு முடிஞ்சா வாரேன். இவர் சொல்லிட்டு வந்துட்டார்.
ஒரு 2-3 மாதங்கள் கழித்து திடீரென்று ஒரு செய்தியை கேள்விப்பட்டார், அவர் சுகவீனமாக இருக்கிறார் என்று சொல்லி. உடனே இவர் போய் அந்த உறுப்பினரை, அந்த அருமையான சகோதரரை பார்த்து ஜெபிக்க சென்றார். மிக பெரிய ஒரு வியாதி, இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்திலே அவரை பார்க்கும் பொழுது அவர் சொன்னாராம், அதுவரை எனக்கு கோயிலுக்கு வர்றதுக்கு நேரம் இல்லை, எனக்கு நிறைய காரியங்கள் இருக்குது, நிறைய பிஸ்னஸ் இருக்குது, நிறைய காரியங்கள் இருக்குன்னு சொன்னவர். ஆனால் அன்னைக்கு அந்த போதகர்கிட்ட சொன்னாராம், எனக்கு ஆலயத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு, ஆலயத்துக்கு வர்றதுக்கு ஆசை, புத்தகத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து ஆலயத்துக்கு வந்து நான் பாடணும், அவரை துதிக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அன்பானவர்களே, ஆனால் அவருக்கு அந்த தருணம் என்ன செய்யப்படவில்லை, கொடுக்கப்படவில்லை. கடந்து சென்றார். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கடந்து சென்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் வாழச் செய்திருக்கிறார். நம்மை உயிரோடு வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆலயத்தில் வரும்போது வாஞ்சையோடு ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்களாக ஆண்டவருடைய பாதத்திலே நாம் அழைக்கப்படுறோம். அநேக காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கோம். ஒரு உதாரணமாக ஒரு சிறிய கதையை சொல்லுகிறேன். ஒரு வேடிக்கையான ஒரு காட்டிலே ஒரு பாம்பு குட்டி ஒன்று, பாம்பு ஒன்று போனது. பாம்பு குட்டி மேலே இருந்து ஒரு குரங்கு குட்டி பார்த்து கொண்டே இருந்தது. அதை பார்த்தது அது அழகாக படம் எடுத்து ஆடிக்கொண்டே இருந்தது. இதை பார்த்த இந்த குரங்கு குட்டிக்கு அந்த பாம்பு குட்டி எப்படியாவது பாம்பை பிடிச்சிடணும்னு ரொம்ப ஆசை. போய் உடனே அந்த பாம்பு குட்டியை போய் இந்த குரங்கு குட்டி பிடிச்ச உடனே சக குரங்குகள் அங்கே வந்துச்சு. ஏய், இருந்து இருந்து பாம்பையா பிடிச்ச போச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது என்னன்னு தெரியல, பிடிச்ச பிடி அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கு, பயமாகவும் இருக்கு. அடுத்தாப்புல இன்னும் ஒரு குரங்கு அங்கிருந்து வந்தது. அது சொல்லிச்சு, இருந்து இருந்து இந்த பாம்பையா பிடிச்சா போச்சு, உன் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிச்சு. இன்னொரு குரங்கு அங்கிருந்து வந்த உடனே, ஏய் என்ன பிடிச்சிக்கிட்டே இருக்கா, தூக்கி கீழே போடு அப்படின்னு சொல்லிச்சா. உடனே தூக்கி கீழே போட்டு, கீழே போட்டா பாம்பு எப்படி கிடக்கு? செத்து கிடக்கு. இன்னைக்கு அநேக காரியங்களை கண்டு நாம இப்படிதான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் நமக்கு பயங்களையும் கலக்கங்களையும் அவிசுவாசங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நாம எதை குறித்தும் பயப்படாம ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறார், நடத்துகிறார். நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன், எதை குறித்தும் பாரப்பட மாட்டேன், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அந்த மகிழ்ச்சியோடு பண்டிகையை பக்தி வினயத்தோடு நாம் ஆராதிப்போமானால் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். இரண்டாவதாக நாம் சிந்திக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து பாரம்பரியத்தோடு தொழுது கொள்கிறோம், மிக மிக நல்லது. அதே சமயத்தில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை என்ன செய்யணும்? துதிக்க வேண்டும். எப்பொழுதும் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்கிறது. 84ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள்.
உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார். எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவரை எப்பொழுதும் நாம் என்ன செய்யணும்? துதிக்க வேண்டும். சங்கீதத்தில் 34ஆம் சங்கீதத்தில் வாசிக்க வேண்டாம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஆண்டவரை நான் இரவு பகல் எந்த நேரங்களிலேயும் ஆண்டவரை நான் துதிப்பேன். அன்பானவர்களே, ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். மிகப்பெரிய கவலையிலே, மிகப்பெரிய பாரத்திலே பாதிக்கப்படும் போது நாம் அங்கலாய்க்கிறோம், தவிக்கிறோம். நேற்றைய தினத்தில் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஒருவர் எனக்கு ஃபோன் பண்ணார். அடிக்கடி வருவார், சில காரியங்களை பேசுவார். அவர் ஃபோனில் பேசி, நான் இப்பொழுது சுகவீனமாக இருக்கிறேன் என்று சொல்லி அழுதார். அவர் அழுததற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், அவர் சொன்னார், என் பிள்ளை கூட என்ன கவனிக்க மாட்டாங்க, நான் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன், சாப்பிடக்கூட முடியாமல் இருக்கிறேன், என் பிள்ளை கூட என்ன பார்க்க மாட்டாங்க. அன்பானவர்களே, ஆனால் இப்படிப்பட்ட நேரங்களிலே கூட கடவுளை துதிக்கும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். கவலைப்படக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்திலே துதிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவருக்கு விருப்பமானது. ஆண்டவர் குஷ்டரோகிகளை சுகமாக்கி, சொஸ்தமானவர்கள் 10 பேர் அல்லவா, நீ மட்டும் வந்திருக்கேன். நமக்கு வேதத்திலே படிக்கிறோம், அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். துதித்து பாடினாங்க. அவங்க எந்த சூழ்நிலையில துதித்து பாடினாங்க தெரியுமா? உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கை கால்கள் மாட்டப்பட்டு தொழுமரத்திலே மாட்டி அநேக அடிகள் என்ன செய்தாங்களாம்? அடித்தாங்களாம். ஒரு அடி ரெண்டு அடி இல்லை, பைபிள்ல போட்டிருக்கு. அநேக அடிகள் அவர்களை அடித்தார்கள். அது மாத்திரமல்ல, வஸ்திரங்களை எல்லாம் கிழித்தார். நீங்க கொஞ்சம் கொஞ்சம் திங்க், ஜஸ்ட் இமேஜின், நம்ம ட்ரெஸ்ஸை கிழிச்சு எவனாவது போட்டான்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்ம இருக்க முடியுமா? எவ்வளவு மனபாரமா இருக்கும். வஸ்திரங்களை எல்லாம் கிழித்து போடவும், அநேக அடிகள் அடிக்கவும், கட்டி வைத்திருக்கவும், அந்த நேரத்தில் கூட பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடினார். ஆண்டவரை துதித்து பாடினார்கள்.
சிறைச்சாலையிலே மிக ஒரு அதிர்ச்சி, அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது, கதவுகளெல்லாம் திறந்து. ஆண்டவர் ஒரு நோக்கத்தை வச்சிருப்பார் நம்ம வாழ்க்கையில. ஆண்டவரை துதிக்கும் போது, ஆண்டவரை போற்றி பாடும்போது, அநேக பாடல்களை பாடணும், அநேக காரியங்களை நாம பாடுறோம். பாடும்போது ஆண்டவரை துதித்து பாடும்பொழுது கட்டுகளெல்லாம் அறுந்து போயிடும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அது மாத்திரம் இல்ல, அங்க ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய், ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய். அங்கேதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆலய பிரதிஷ்டை பண்டிகைக்கு வந்திருக்கிற நாம் ஆண்டவரை துதிக்கிறோமா, அல்லது நாம துக்கத்திலேயே மூங்கி போயிருக்கிறோமா? ஐயா, வெளியே பார்த்தா நல்லா இருக்கிறோம், உள்ளுக்குள்ள உள்ளமெல்லாம் உடைஞ்சி போயிருக்கு. யார்கிட்ட சொல்லுவோம்? ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். மனிதர்கள்ட்ட சொல்றதை விட ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். நம்முடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுகிற ஆண்டவர். ஒரு நல்ல ஒரு பாடல், நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். நொறுங்குண்ட இருதயம் தேற்றுகின்றார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல். நம்ம எல்லாரும் உற்சாகமாக இந்த பாடலை பாடுவோம். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார், உன் கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், உன் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், உன் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார். நீ தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார். என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. போட பயமா இருக்கா? அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய துக்கங்களை எல்லாம் மாற்றுகிறவர். ஆண்டவரை வாஞ்சையோடு தேடணும். ரெண்டாவதாக ஆண்டவருக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்தணும். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க இருக்கிறேன். 84ஆம் சங்கீதத்தில் 5, 6, 7 வசனங்களை வாசிக்கும் பொழுது, தங்கள் இருதயத்தில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான். ஆண்டவர் பக்தியோட ஆண்டவரை ஆராதிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. நன்றி செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவர் மேல பாரத்தை வைத்து விட வேண்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் நடத்துவார். ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், நம்முடைய வழிகளிலே சுத்தம் உள்ளவர்களாக, ஒருவேளை நம்ம இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். மத்தேயு சுவிசேஷத்துல வாசிக்கிறோம், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியம், அவர்கள் என்ன செய்வாங்களாம்? தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார். ஒரு மேலான வாழ்வை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால், நாம நிருப வாக்கியமாக வாசிக்க கேட்ட அந்த வேத பாடம் 1 கொரிந்தியர் 3:17 நாம திட்டம் தெளிவுமாக அங்கே பவுலடிகளார் கொரிந்து திருச்சபையாருக்கு எழுதுகிறார், நீங்களே அந்த நம்ம தான் ஐயா, நம்ம இருதயம் தான் ஆண்டவர் தங்கி இருக்கிற. அப்படி என்றால் என்னுடைய சரீரத்தை எவ்விதமாக நான் வைத்துக் கொள்ள வேண்டும், என் வாழ்வை நான் எவ்விதமாக வைத்துக் கொள்ள வேண்டும்? நீங்களே அந்த ஆலயமாயிருக்கிறீர்கள். அன்பானவர்களே, ஆக நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆசீர்வாதத்தை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒற்றுமை, ஒருங்கிணைத்தல் மிக முக்கியம். குடும்பங்களிலே ஒற்றுமை, திருச்சபைகளிலே ஒற்றுமை. நமக்கு எல்லாம் தெரியும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ். அப்போ ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நலமும் எத்தனை இன்பமானது. 133ஆம் சங்கீதத்தில் படிக்கிறோம் திருப்பாடல்ல, கர்த்தரை அதை சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நலம். அன்பு உலகத்துல எல்லாம் கடந்து போகும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இவைகளிலே அன்பு அன்பு தான். அன்பு செலுத்துவோம். மாத்திரமல்ல, சேவை செய்ய நீங்களும் நானும் ஏதோ ஏனோ தானோன்னு இல்லை, நாம் சேவை செய்ய நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடந்த நான் அந்த மிஷினரி பவனியில் வரும்போது ஐயா இந்த ரஃபேல் மருத்துவமனையை குறித்து சொன்னாங்க. மிகுந்த சந்தோஷம். ஐயாட்ட நான் சொன்னேன், ரொம்ப ஒரு பாரத்தோடு அவங்கள மாதிரியே மாறி இந்த ஆஸ்பத்திரிக்கு இவ்வளவு காரியங்களை செய்கிறீங்களே, நிச்சயமா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். நம்ம ரஃபாயல் மருத்துவமனை எனக்கெல்லாம் ஆசை, நம்ம சாயர்புரத்தில் இது சிறப்பாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். ஒருவேளை திருநெல்வேலியில் ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கே நல்ல அநேக மருத்துவமனைகள் இருக்குது. நம்ம பக்கத்தில் ஒருவேளை நான் இதை குறித்து கேள்விப்படும்போது எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால் மிக சிறப்பாக இருந்த ஒரு மருத்துவமனை. சேவை செய்ய நாம அழைக்கப்பட்டிருக்கோம். ஆதி மிஷினரிகள் ஆன்மீக பணியோடு கல்வி பணியை செய்தாங்க, மருத்துவ பணியையும் செய்தாங்க. நாம நற்கிரியைகளை செய்ய இந்த பண்டிகை நாட்களில் ஆண்டவர் என்னால் முடிந்தவரை நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இரார். நிச்சயமாக கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். ஆலய வாஞ்சையோடு இருப்போம். வெறும் ட்ரெடிஷனாக இல்லை, ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவரை தொழுது கொள்ளுவோம். எப்பொழுதும் கர்த்தரை துதிப்போம். எக்காலத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். பிசாசுகள் நடுங்கி ஓடும், எல்லாம் ஓடிவிடும். ஆண்டவரை துதிக்கும் போது தேவ பிரசன்னம் நம்ம மத்தியில் என்ன செய்யும், இறங்கும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாக ஆண்டவருக்கென்று நல்வாழ்வு வாழ்வோம். தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.